அது உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, கடந்த இந்த படத்திலே காட்டுற பாருங்க, கடந்த நவம்பர் 11, 2022ஆம் ஆண்டு நான் வந்து சிஎம் செல்லுக்கு ஒரு விண்ணப்பம் அனுப்பியிருந்தேன். எக்ஸாம் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ்ன்ற கேட்டகரியில் அது போச்சு. அது என்ன போட்டிருந்தோம்னா, அன்புள்ள முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நம் பள்ளி மாணவர்களின் கல்வியில் கடந்த 10 ஆண்டுகளில் முந்தைய அரசு பல குழப்பங்களை செய்துள்ளது. அவற்றில் முக்கியமானவை 3. நம்பர் 1, 10, 12ஆம் வகுப்புகளின் பொது தேர்வு முடிவுகளின் ரேங்கிங் முறை, அதாவது மாநிலத்தில் முதலாவது, இரண்டாவது, மூணாவது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த ரேங்கிங் முறை நீக்கம். மாநில ரேங்க், மாவட்ட ரேங்க், மாநகராட்சி ரேங்க், நகராட்சி ரேங்க் ஆகியவை அனைத்தும் நீக்கப்பட்டது. 11ஆம் வகுப்புக்கு புதிதாக பொது தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. 10, 12, 10, 11, 12 ஆகிய வகுப்புகளின் பாடங்களை வேண்டுமென்றே புரியாத அளவுக்கு புத்தகங்களை பெரிது பெரிதாக மாற்றியது.